Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம். வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர ஜோதிட ஆலோசனை வழங்குவதற்காக நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
சார், அதாவது இப்போ ஒரு வீட்டில் ஒரே நட்சத்திரத்தில் ரெண்டு பேர் பிறந்திருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா அது வந்து வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு சொல்றாங்க சார். அது உண்மையா? ஒருவேளை அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் சார்?
பொதுவாகமா ஒரு வீட்டில் வந்து ஒரே நட்சத்திரத்தில் இரண்டு பேரோ இரண்டுக்கு மேற்பட்டவர்களோ அப்படி பிறக்கும்போது அந்த தசா காலங்கள் வருகிற போது அதோடைய பாதிப்பு அதிகம் இருக்கும்.
ம் ம்
ஒருத்தருக்கு ஏழரை சனியே வருது வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டு பேர் வந்து இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு வீட்டில் பிறந்துட்டாங்க. ரெண்டு பேருக்குமே இப்போ ஜென்ம சனின்னு வருது, ஏழரை சனின்னு வருது. அப்படிங்கும்போது பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஏழரை சனி வந்தாலே தாங்காத, இப்போ ரெண்டு பேருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப கடுமையாக இருக்கும்.
கண்டிப்பா,
அப்படி ஒரு வீட்டில் இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்படி ஒரே நட்சத்திரத்தில் இருவரோ அதற்கு மேற்பட்ட ஆட்களோ பிறந்திருந்தால் இதுக்கு வந்து நான் பொதுவான பரிகாரமும் சொல்கிறேன். உங்கள் ஜோதிடரை அணுகி நீங்கள் ஒரு முறை அது என்ன நட்சத்திரங்கிறத பார்த்து அதற்குரிய பரிகாரம் செய்து கொள்வதுதான் சால சிறந்தது, அதை தான் செய்யணும். ஆனால் பொதுவான பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடல் ஓரங்களில் இருக்கக்கூடிய கோயில்கள், உதாரணமாக திருச்செந்தூர் கோயில், கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய கோயில், இந்த மாதிரி கோயிலுக்கு சென்று அங்கு எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய இறைவன், எந்த கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போறீங்களோ அங்கே இருக்கக்கூடிய சாமிக்கு நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணி யாரெல்லாம் இந்த வீட்டில் ஒரே நட்சத்திரத்தில் இருக்காங்களோ அவர்கள் பெயரில் அர்ச்சனை பண்ணணும். அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இதை ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது செய்து கொண்டு வர வேண்டும். அப்படி செய்து கொண்டு வருகிற போது அந்த ஒரே நட்சத்திரத்தில் பிறந்ததற்கான தோஷங்கள் இல்லாமல் நீங்கள் தப்பிச்சுக்கிட முடியும். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஜோதிடத்தை காட்டணும். ஒரு வீட்டில் வந்து அப்படி ரெண்டு பேருக்கு ஒரே நட்சத்திரம் இருக்குன்னா அதற்கு தகுந்தாற் போன்ற பரிகாரத்தை மிக கரெக்டான பரிகாரத்தை சொல்லுவாங்க. அதை செய்து கொண்டு வருகிற போது உங்களுக்கு டோட்டலாக ப்ராப்ளம் இல்லாமல் நல்ல முன்னேற்றம் வர ஆரம்பிக்கும்.
நிச்சயமா சார், மிக்க நன்றி. ஒரு நல்ல ஒரு வழிபாடு சொன்னீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேரு?
பேர் ஸ்னேகா மேம்.
எந்த ஊர்ல இருந்துமா?
உளுந்தூர்பேட்டையிலேருந்து மேம்.
யாருக்கா கேக்குறீங்க?
என் பொண்ணுக்காக தான்.
பொண்ணோட பேரு சொல்லுங்கம்மா, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பேர் ஸ்னேகா.
ம்
11/7/99 ma'am.
11/7/99. பிறந்த நேரம் சொல்லுங்க.
99. ஞாயிற்றுக்கிழமை 6:05 மேம், ஈவினிங். 6:05.
6:05 PM. சரிம்மா. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க ஒரு முறை.
ஆ, மிதுன ராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், தனுசு லக்னம்.
ம் சரி சரிம்மா. தனுசு லக்னம். சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
ஆமாங்க மேம். மேம், பாப்பாவுக்கு வேலை அமையவே மாட்டேங்குது.
சரிம்மா.
அப்படியே அமைஞ்சாலும் அதை விட்டு வெளியில் வர மாதிரி இருக்குது.
சரிம்மா, வேலையில நிரந்தரம் இல்லாத வேலையா இருக்கு.
உடம்பும் ஆமாங்க மேம்.
சரிம்மா, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
ஆ, வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. உங்கள் அன்பு மகளுடைய ஜாதகம் வந்து அவங்க தனுசு லக்கணத்தில் மிதுன ராசியில் பிறந்திருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு இப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கும்மா.
ஆமாங்க ஐயா.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு நடக்கிறார். அப்படி ஜென்ம குரு இருக்கும்போது ஒன்று ஒரு ஃபினான்ஷியலாக ட்ரபிள் இருக்கும், இல்லை வீட்டில் யாருக்கோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாத ஒரு நெருக்கடி, அப்படி ஒரு நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்கள் மகளுக்கு வந்து வேலை சம்பந்தமான நெருக்கடி கொடுக்குது. இது வந்து சால்வ் ஆகக்கூடிய விஷயம்தான். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா குரு சனி சேர்ந்த ஜாதகம் உங்களுடைய மகள் ஜாதகம். அதில் சனி பகவான் நீச்சமாகவும் இருக்கார் மேஷ ராசியில். அப்படி சனி பகவான் பாதிக்கப்பட்டவர்கள், சனிதாமா வேலையை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தா அப்போ உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா வேலை ஒரு நிரந்தர வேலை அமையாமல், இல்லை இருக்கிற வேலையில் பெர்மனண்டாக இருக்க முடியாமல் அப்படி சிக்கல்களை கொடுக்குது. அப்போ இவங்க என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா துர்க்கை அம்மனை வழிபட்டுக்கிட்டே வரணுமா. தொடர்ச்சியாக துர்க்கைக்கு நல்லெண்ணெய் தீபம் போடணும். ஒவ்வொரு மாதமும் பரணி நட்சத்திரம் வரும் பாருங்க. அந்த பரணி நட்சத்திரம் வருகின்ற அன்னைக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் துர்க்கை அம்மனை வழிபட்டு அவளுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டுக்கிட்டே வரணும். அப்படி செய்கிற போது முக்கியமாக கவனிச்சுக்கோங்க, தீபம் போடணும்னு சொன்னால் உங்கள் ஜோதிடர் என்ன தீபம் சொல்கிறார் அது முக்கியம். நீங்களா ஒரு நெய் தீபம் போட்டேன் வேற தீபம் போட்டேன்னு இருக்கக்கூடாது. அவர்கள் சொல்லக்கூடிய தீபம் அதைத்தான் நீங்கள் போடணும். இப்போ நல்லெண்ணெய் தீபம் போடணும். அப்படி 2 தீபம் ஏற்றணும். அப்படி தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வருகிற போது அவங்களுக்கு ஒரு வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகி ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேரு? வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம்.
கூப்பிட்றேங்கம்மா.
ம்
பக்த பிரசாத.
பக்த பிரகலாதனா?
ஆமாங்க.
சரிம்மா, அவருடைய பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க.
12/2/1968ங்க. 68ங்க.
12/2/1968. சரிம்மா, பிறந்த நேரம் தெரியுமா?
காலை 36ங்க.
என்னம்மா?
11:36ங்க.
காலையில.
ஆமாங்க.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லுங்கம்மா. ம் சரி சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
கடகராசி, பூச நட்சத்திரம், ரிஷப லக்கணங்க. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியாம இருக்குங்க.
கை தோள்பட்டை வலியாக இருக்குதுங்க.
சரிம்மா சரிம்மா, அவருடைய ஆரோக்கியத்துக்காக கேட்குறீங்க.
ஆ ஆமாங்க.
சரிம்மா, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கங்க சார்.
உங்கள் வீட்டுக்காரருடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா அவர் அஷ்டமத்து சனி ஒரு 2.5 வருஷம் நடந்துகிட்டு இருந்துச்சுமா. அப்போலேருந்தே அவருக்கு பிரச்சனை தான்மா. இன்னும் அந்த பிரச்சனைகள் இன்னும் தீரலை. இவருடைய ஜாதகத்தில் என்ன ஒரு அமைப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் சனி ராகு அப்படிங்கிற கிரகங்கள் மீன ராசியில் சேர்ந்துருக்கு. அப்போ இப்போ மீன ராசியில் அந்த கிரகங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா. சனி பகவான் என்று சொல்லக்கூடியவர் இவங்களுடைய காலை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த செவ்வாய் சனி ராகு சேர்க்கிற போது உடம்புல ஒவ்வொரு பார்ட்டிலும் பிரச்சனை கொடுக்கும். அதே போல இவங்களுடைய ஜாதகத்தில் வந்து எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பும் இவருடைய ஜாதகத்தில் தென்படுகுதுமா. குரு வக்கரமா இருக்கார். அதாவது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சித்தர்கள் இருக்காங்களோ, சித்தர் கோயில் இருக்கோ, அந்த மாதிரி கோயில்களுக்கு சென்று இவர் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கணுமா. சித்தர்கள் வழிபாடு, ராகவேந்திரர் வழிபாடு, இதெல்லாம் வியாழக்கிழமைகளை செய்துக்கிட்டு வந்தால் இவருக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்கள் தோள்பட்டை வலி வலியெல்லாம் சொல்றீங்க பாருங்க, இதெல்லாம் குணமாவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். அதனால ராகவேந்திரர் வழிபாடு செய்ய சொல்லுங்க வியாழக்கிழமைகளில், அது நல்ல பலன் தரும். இந்த நேரம் குறைவாக இருக்கிறதுனால இந்த ஜாதகத்தை நான் முழுமையாக இதில் ஆராய்ச்சி பண்ண முடியாதுமா. இது நிறைய அம்சங்கள் நான் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி விரிவாக பார்க்க வேண்டிய ஜாதகங்கள் நீங்கள் நேரில் என்னை சந்திப்பது தான் உங்களுக்கு நான் தக்க உதவி செய்வதற்கு வசதியாக இருக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றி மழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
வணக்கம்.
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
செல்வராணி, கும்பகோணம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் பொண்ணுக்காக மேடம்.
பொண்ணோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
தவஸ்னி, 23/12/2009.
ம் 23
12/2009.
12 2009. பிறந்த நேரம்மா?
ஈவினிங் 6 மணி.
6 PM. சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
பூரட்டாதி,
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா மகளுக்காக?
கும்பராசி, மிதுன லக்னம். பொண்ணு இப்போ வந்து +1 படிக்கிறாப்புல.
சரி
அவங்க படிப்பில் வந்து கான்சன்ட்ரேஷன்லாம் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் டயர்ட்னஸ், உடம்பு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அதுக்காக. ம் வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. அதாவது உங்களுடைய மகள் ஜாதகத்திலம்மா செவ்வாய் கேதுங்கிற இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குமா. இந்த 10th +1 +2 படிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் நிறைய பாதிப்புகள் இந்த ஜாதகம் காட்டுதுமா. சரிங்களா? ஏற்கனவே இந்த பெண்ணுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க தனுசு ராசி பார்த்தீங்களா, அர்த்தாஷ்டம சனி நடக்குது. அத்தோட அந்த 10th +1 +2 குறிக்கக்கூடிய அந்த கிரகங்கள் வந்து இந்த ஜாதகத்தில் அந்த கட்டங்கள் வந்து நமக்கு என்னன்னா இவங்களுடைய படிப்பில் நிறைய தடைகளை காட்டுது. அப்போ அதை நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னா கால பைரவர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த கால பைரவர் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கணும். இதை என்னைக்கு செய்யலாம்னா இவங்க செவ்வாய்க்கிழமைகளில் கால பைரவரை வழிபட்டுக்கிட்டு வரணுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அப்படி வழிபட்டுக்கிட்டு வருகிற போதும் இவங்களுடைய படிப்பில் நல்ல மாற்றம் தெரியும். திருச்செந்தூர் முருகனை சென்று ஒரு செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யணும். கடலில் குளிச்சுட்டு பிறகு அந்த முருகனை வழிபாடு செய்வது, திருச்செந்தூர் முருகனை இவங்க ஒன்று செவ்வாய்க்கிழமைகள் சென்று வழிபாடு செய்வதும் ஒரு நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிக்குமா. ஒருவேளை உங்கள் மகளால் இப்போ இருக்கக்கூடிய படிப்புகளுக்கு நடுவில் கோயிலுக்கு செல்ல முடியலைன்னா நீங்கள் போகலாம், திருச்செந்தூர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வரலாம். அற்புதமான பலன் தெரியும், படிப்பில் ஒரு மாற்றம் தெரியுமா பாருங்க.
சார், இப்போது ஒரு திருமண வீட்டுக்கு போகிறோம், இல்லை ரிலேஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உனக்கு எப்பப்பா கல்யாணம் அப்படின்னு கேட்குறாங்க. நாங்களா கல்யாணம் பண்ணிக்க மாட்டோங்கிறோம், எங்களுக்கு வரனே அமைய மாட்டேங்குதுன்றது மனக்குமுறல் உள்ளுக்குள்ளே இருக்குது. இப்படி திருமண தடை, எந்த வரன் பார்த்தாலும் திருமணம் வரைக்கும் கூட போகுது, ஆனால் வந்து ஒரு தடை பட்டுக்கிட்டே இருக்குது. இல்லை நான் வந்து போய் பொண்ணை பார்க்குறேன், இல்லை பையன் வந்து என்னை வந்து பார்க்குறாங்க, ஆனால் அவங்களுக்கு வேற ஒரு இடத்துல எனக்கு நிச்சயமாயிடுது. இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த திருமண தடைக்கு ஏதாவது ஒரு நல்ல பரிகாரம் சொல்லுங்கள் சார்.
நல்லதுமா. அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தில் 7வது ஸ்தானம் வந்து களத்திர ஸ்தானம்னு பேர். அந்த ஸ்தானத்தில் என்ன கிரகம் இருக்கோ, ஒரு வரக்கூடிய வீட்டுக்காரர்களோட மனைவி என்ன கேரக்டருங்க, என்ன குணங்க அப்படின்னா அந்த 7ஆம் இடத்துல என்ன கிரகம் தான் நான் முதல்ல பார்க்குறேன். என்ன கிரகம் இருக்கோ அது அவங்களுடைய குணத்தை சொல்லிடுது, வரக்கூடிய உங்களுடைய குணம் எப்படிப்பட்டது அப்படின்னு. அந்த 7ஆம் இடத்து அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்த்து இவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய திருமண தடை, அந்த அவங்களுடைய எப்படி அவங்க செயல்பாடுகள் எப்படி இருப்பார், வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார், இந்த மனைவி வீட்டுக்கு வந்து அவங்க ஒர்க் பண்ணுற நேச்சர் எப்படி இருக்கும், எல்லாம் அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அவ்வளோ எளிமையாக அவங்களுடைய ஜாதக கட்டம் காட்டும். ஆனால் அந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகமோ 7ஆம் இடத்து அதிபதியோ பாதிக்கப்படுகிற போது திருமண பாதிப்புகள் வந்துடுது. இப்போ 7ஆம் இடத்துக்கு ரெண்டு பக்கமும் 6ஆம் இடம் 8ஆம் இடம் ஒரு ஜாதகத்தில் இரண்டுலையுமே வந்து பாவ கிரகங்கள் உட்காருது. அப்போ என்ன ஆகுதுன்னா அது ஒரு பாவகர்த்தாரி யோகம்ங்கிறோம். அப்போ திருமண வாழ்க்கை அதை கட் பண்ணுது, நல்ல ஒரு வாழ்க்கை இல்லாமல் கட் பண்ணிடுது. அப்போ பல பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆக மாட்டேங்குது, திருமணம் ஆயிருச்சுன்னா வாழ்க்கை நல்லா இருக்க மாட்டேங்குது, ஏதோ ஒன்று வாழ்ந்துட்டு இருக்காங்க. 90% மக்களை பார்த்தீங்கன்னா அவங்க வாழறோம் சார், ஏதோ வாழ்க்கை ஓடுது சார் அப்படிங்கிறாங்க. நான் சந்தோஷமா வாழ்ந்தேங்க என் திருமண வாழ்க்கையில அப்படின்னு சொல்றவங்க எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்கு.
கண்டிப்பா.
அப்போ நல்ல திருமண வாழ்க்கை ஒரு அமையணும் அப்படின்னு சொன்னா திருமண தடை இருக்கு, திருமண தடை விலகணும் அப்படின்னா இதற்காக உள்ள அம்மன் யாருன்னு கேட்டீங்கன்னா காத்தியாயினி அம்மன்.
சரி,
இந்த காத்தியாயினி அம்மனை வழிபட்டுக்கிட்டே வரணும். அவளை வழிபடுகிற போதுதான் நல்ல முறையில் கல்யாணம் கூடி வரும். அப்ப என்ன பண்ணலாம், ஓம் காத்தியாயினியே நமகா, இதுதான் அந்த மந்திரம். ஓம் காத்தியாயினியே நமகாங்கிற மந்திரத்தை நம்ம வீட்டில் யாருக்காவது திருமணமாக வேண்டி இருந்துச்சுன்னா அவங்கள டெய்லி ஒரு 108 முறை சொல்லுங்க. ஒரு விளக்கு போட்டு சொல்லுங்க. அந்த விளக்கு ஏற்றுவது முக்கியம். விளக்கு ஏற்றி வைத்துக் கொண்டு ஓம் காத்தியாயினியே நமகாங்கிற மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லிக் கொண்டு வந்தால் திருமண தடை நீங்கும், சுகமான வாழ்க்கை அமையும்.
ஒரு எளிமையான மந்திரத்தை வந்து எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க திருமண தடை நீங்குவதற்காக. மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
ஜெயந்திங்க மேடம்.
எந்த ஊர்ல இருந்துமா?
சேலம் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தாங்க மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
என்னோடய டேட் ஆஃப் பர்த் வந்து 29/11/1975ங்க மேடம்.
29/11/75.
ஆ
பிறந்த நேரம் சொல்லுங்க.
10:32 PM madam.
10:32 PM. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
அதாவது கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம், கடக லக்னம் மேடம்.
சரி சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
எனக்கு வந்து எப்பயுமே கொஞ்சம் உடல் நல பிரச்சனையாகவும் இருக்கும்.
ம் ம்
வந்து சுற்றி எனக்கு எப்போ எங்கே போனாலும் கொஞ்சம் பகையாகவே இருக்குது. யார் நான் நண்பராக நினச்சா கூட அவங்க எல்லாமே பகையாயிடுறாங்க.
புரியுதுமா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் ஐயா.
அதாவது உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்திருக்கிறது கடக லக்கணம்மா. அந்த லக்கணத்தில் சனி பகவான் உட்காந்துட்டாரம்மா.
ஆ ஆமாங்க.
வாழ்க்கையில் நல்ல ஒரு கிரகம் வந்து உட்காந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ம்
சனி பகவான் உட்காந்துருக்காருன்னா வாழ்க்கை அது கசப்புன்னு பேர்.
ம்
இந்த வாழ்க்கையே கசக்குது.
ம்.
நம்மளை சுற்றி வர இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எங்கே போனாலும் பகையாகத்தான் தெரியுது, பிரச்சனையாக தெரியுது. அது காரணம் லக்கணத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான். பிறர் நம்மை நேசிக்க மாட்டார்கள், சரிங்களா? அப்படி ஒரு அமைப்பு ஏற்பட்டு போயிடும். ஏனோ நம்மளை பார்த்தவொடனே சிலருக்கு வெறுப்பு வருதுன்னு சொல்கிறாங்க பாருங்க. நாமளே வாழ்க்கையில் நிறைய பேரை பார்க்குறோம். சிலரை பார்த்தா அவங்கள பார்த்தா அவங்கள்ட்ட பேசுகிறோம்னு தோணும். சிலர் மீது காரணம் இல்லாமல் ஒரு வெறுப்பை வளர்த்துக்கிட்டே இருப்போம். அந்த லக்கணத்தில் சனி இருந்துச்சுன்னா அந்த உலகத்தில் இருக்கிற பலர் நம்மை விரும்புவதே இல்லைம்மா. அப்படி ஒரு சூழ்நிலை வருது. அதனால தான் அந்த பகையாக போய்கிட்டே இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி வக்கரமாக வேற உட்கார்ந்துருக்காரு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு அது பாதிப்புகளை தருகிறது. இதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித முகமற்ற தெய்வங்கள் நிறைய சாமி இருக்கு. வாராகி அம்மன் இருக்கு, பிரத்தியங்கரா இருக்கு. இப்படி மனித முகமற்ற உக்கிர தெய்வங்களை வழிபாடு செய்ய நீங்க ஆரம்பிக்கணும். அப்படி வழிபாடு செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா மெல்ல மெல்ல உங்க சூழ்நிலை மாறி அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க இவங்களோட ஒரு நல்ல உறவு உங்களுக்கு ஏற்படும். உடல் நலத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும். எப்போ பார்த்தாலும் ஒரு அசதியா மனசு கஷ்டமாவே நீங்க இருந்துகிட்டு இருப்பீங்க. உங்க அமைப்பே அப்படித்தான் இருக்கும். இப்போ ஒரு மனசுல நிம்மதி இல்லையே நிம்மதி இல்லையேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. நிம்மதி வர ஆரம்பிக்கும். வாராகி அம்மன், பிரத்தியங்கரா அம்மன் அப்படி கும்பிட ஆரம்பிங்களேன், மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும்.
சார், எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, கடன் வாங்கிட்டோம், அந்த கடனை வந்து அடைக்கணும். இந்த கடன் அடைக்கும் போது நான் திரும்ப கடன் வாங்கக்கூடாது, ஒரு தேவைக்கு இல்லாத கடன் வாங்கக்கூடாது, கடன் அதிகமாகக்கூடாது. எந்த நட்சத்திரத்தில் இல்லை அதுக்குன்னு ஏதாவது நாள் இருக்கா? இந்த குறிப்பிட்ட நாளில் கடனை நான் திரும்ப செலுத்தும் பட்சத்தில் எனக்கு அந்த கடன் குறைவதற்கான வாய்ப்புகள்.
அதாவது கடன் வாங்கி அதை திருப்பி அடைப்பதற்குன்னு அற்புதமான நாட்கள் இருக்கு. குறிப்பிட்ட நட்சத்திரங்களே இருக்கு. அந்த நட்சத்திரங்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அனுஷம் நட்சத்திரம் வரும் பாருங்க ஒவ்வொரு மாதமும்.
சரி.
அந்த அனுஷ நட்சத்திரம் வரும்போது, இல்லாட்டா அஸ்தம் நட்சத்திரம் வரும்போது, இந்த ரெண்டு நட்சத்திரத்தையும் குறிச்சிக்கோங்க. ஒன்று அனுஷம், இன்னொன்று அஸ்தம். இந்த நட்சத்திரங்கள் வரும்போது நீங்கள் கடனை திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் கடன் விரைவில் அடைபடுவோம், முழுமையாக அடைபடுவதை நீங்கள் பார்க்கலாம். இது ஒன்று.
ம்
ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க, வாங்கினா அந்த கடன் நான் வந்து திருப்பி கடனே வாங்கக்கூடாது அப்படிங்கிறீங்க பாருங்க. அது நல்ல விஷயம், அதுக்கு நேரம் இருக்குது. இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய யமகண்ட வேளை, இந்த யமகண்ட வேளையில் நீங்கள் கடனை திருப்பி கட்டிட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் கடன் வாங்க மாட்டீங்க. ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேர் கடன் வாங்கி தான் வாழ்க்கையை நடத்த வேண்டியிருக்கும். அவர்கள் இந்த யமகண்ட வேளையில் போய் கடனை அடைச்சு விட்டாங்கன்னா திருப்பி அவங்க என்ன விரும்பினாலும் கடன் கிடைக்காது, கொடுக்குறவங்களும் கொடுக்க மாட்டாங்க, அப்படி ஆயிரும்.
ஓ
அதனால அப்படி அவசரப்பட்டு பண்ணிடக்கூடாது. அனுஷம் அஸ்தம் நட்சத்திரங்கள் நீங்கள் கடன் அடைச்சிங்கன்னா திருப்பி கடன் வாங்கினாலும் கடன் கிடைக்கும், திரும்ப திரும்ப நீங்கள் அடைச்சிக்கிட்டு இருக்க முடியும்.
சரி
அதுக்கு இந்த ரெண்டு நட்சத்திரம் தான், அனுஷம் அஸ்தம்.
சரி, மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேரு?
வணக்கம் மேடம்,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து?
வேலூர்லேருந்து பேசுகிறேங்க. அருணாதேவி.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எங்கள் அக்கா பையனுக்காக.
அவருடைய பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
யக்ன நாராயணன்.
சரி
6/10 10/6/98
சரி, 10/6/98. பிறந்த நேரம்மா?
இரவு 1:05 AM.
1:05 AM. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
சேட்ட நட்சத்திரம், விருச்சிக ராசி, மீன லக்னம்.
ம் சரிம்மா, பதட்டமா இருக்கீங்களா? என்ன கேள்வி கேட்குறீங்க?
அவருக்கு திருமணம் எப்போ நடக்கும்னு சொல்லிட்டுங்க.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அவங்க பிறந்தது 10/6/98ஆம்மா.
ஆமாங்க.
நேரம் வந்து 1:05 இரவு சொல்கிறீங்களாம்மா?
ஆமாங்க சார்.
சரி, நட்சத்திரம் என்ன கொடுத்துருக்கீங்க நீங்கள்?
கேட்ட நட்சத்திரம் சொன்னோம்.
சரிம்மா, சரி. நீங்கள் கொஞ்சம் பதட்டமாக சொன்னதுனால என்னால் இதை சரியாக ஃபீட் பண்ண முடியல. இப்போ நீங்கள் கேட்குறது திருமண விஷயம் கேட்குறீங்களா அவருக்கு?
ஆமாங்க சார்.
சரி, இப்போ இவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை நடந்துக்கிட்டு இருக்குமா. அந்த சுக்கிர திசையில் இவங்களுக்கு ராகு புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் திருமண காலம் எப்படின்னா கொஞ்சம் தாமதமாக வருகிறது. 2028ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தை ஒட்டி இவருக்கு திருமணம் கைகூடும். இப்போ இல்லை, அவருக்கு வந்து 30 வயது ஆகணும்னு அவருடைய ஜாதகப்படி இருக்கு. 2028 நவம்பர் மாதம் வருகிற போது திருமணம் கைகூடி வருமா. கொஞ்சம் பிடிவாதம் அதிகமுடையவராக இருக்காரு திருமண வாழ்க்கையில், அதனால சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு இருக்கு. அந்த பிடிவாதங்களை குறைத்துக் கொள்வதும் இவருக்கு நன்மையை தருமா. விரைவில் திருமணம் எங்களுக்கு நல்லபடியாக முடியணுங்க, எங்களுக்கு தடைகளெல்லாம் விலகணுங்க அப்படின்னு நினைத்தால் சிங்கத்தின் மீது இருக்கக்கூடிய அம்மனை வழிபட்டு கொண்டு வரணும். அப்படி வழிபடுகிற போது இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் எல்லா காரியங்களிலுமே உண்டாகும். வாழ்த்துக்கள்.
நன்றி மழை தமிக்கு சார். வழக்கம் போல இன்றைய நிகழ்ச்சியிலையும் முத்தான 3 பரிகாரங்கள் எங்களுக்காக திருமண தடைக்காக சொல்லியிருக்கீங்க. அதே திருமண தடை நீங்குவதற்காகவும் அதே மாதிரி கடன் அடைவதற்கு ஒரு 2 நட்சத்திரங்கள் எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி நேர்கள் கேட்ட அவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நல்லதுமா. அதே மாதிரி ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கக்கூடிய பரிகாரத்தையும் நம்ம பேசியிருக்கோம்.
ஆமா,
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை நீங்கள் மீட் பண்ணலாம். அதே போல் நேராக வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. முறைப்படியான கட்டணம் செலுத்தி அந்த கன்சல்டேஷன் நீங்கள் பெற முடியும். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேர்களே, நீங்கள் வந்து சார் சொன்ன மாதிரி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் வந்து நீங்கள் கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் பாருங்கள். அப்பாயின்மெண்ட்டுக்காக மட்டும்தான் அந்த நம்பர். அதே மாதிரி சார், நீங்கள் அந்த திருமண பொருத்தம் அப்படின்னும் போது அதுக்கு நிறைய ஃபார்முலாஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
திருமண பொருத்தத்தில் நிறைய விஷயம் இருக்குமா.
ம் ம்
திருமண பொருத்தம் ஒருத்தருக்கு பார்க்குறோம் அப்படின்னா வெறும் நட்சத்திர பொருத்தம் பார்க்கறதுன்னு வைக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது.
ம்
அந்த நட்சத்திர பொருத்தம் மட்டும் இல்லாமல் அதுக்குரிய கட்ட பொருத்தம், தசா சந்தி, பாபசாம்ஜியம் நிகழ்ச்சியிலே பேசுகிறோமே பாபகிருத்தாரி யோகம், அப்படி எல்லாத்தையும் பார்த்து தான் திருமண பொருத்தம் பார்க்கணும்.
நிச்சயமா நிச்சயம்,
அப்படி அதற்கும் திருமண பொருத்தம் பார்க்கணும்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிடணும்.
கண்டிப்பாக புரியுது.
சரிங்களா? ஜாதகம் பார்க்கணும்னா ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணணும். எல்லாமே கட்டணம் செலுத்திய ஆலோசனைகள். உடனே ஃபோன் நம்பர் எடுத்து ஃப்ரீ கால் வேணும்னு நினைச்சிக்க கூடாது. கட்டணம் செலுத்தி ஆலோசனைக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
இந்த முக்கியமான பிரச்சனைக்காக தான் நம்ம கேட்குறோம், டைம் எடுத்து நம்ம பார்க்கணும். நிச்சயமா நேர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.